அனைவருக்கும் வணக்கம். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் விடுதியில் தங்கியிருந்த பெண் ஐடி ஊழியரை பாலியல் வன்கொடுமை செய்ததாக மதுரையை சேர்ந்த லாரி ஓட்டுநர் ஒருவரை போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் திருட்டு முயற்சியின் போது நடந்ததாக திருவனந்தபுர நகர போலீஸ் கமிஷனரான தாமஸ் ஜோஸ் தெரிவித்திருக்கிறார். அதாவது பாதிக்கப்பட்ட பெண் மதுரையை சேர்ந்த பெஞ்சமின் என்பவரை அடையாளம் காட்டியுள்ளார். பெஞ்சமின் சரக்கு ஏற்றி வருவதற்காக திருவனந்தபுரம் வந்தபோதுதான் இந்த குற்றத்தை அவர் செய்துள்ளார். போலீஸ் விசாரணையில் பெஞ்சமின் ஒரு தொடர் குற்றவாளி என்றும் அவர் கேரளாவிற்கு வரும்போதெல்லாம் திருட்டில் ஈடுபடுவதாகவும் தெரிய வந்துள்ளது. அவர் மீது தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் உள்ள பல்வேறு காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் குறித்த விவரங்களையும் போலீசார் சேகரித்து வருகிறார்கள். மேலும் மாநிலத்தில் தீர்க்கப்படாத திருட்டு மற்றும் பிற வழக்குகளிலும் அவருடைய தொடர்பு குறித்தும் ஆராய்ந்தும் வருகிறார்கள். குற்றவாளி பாதிக்கப்பட்ட பெண் தங்கியிருந்த விடுதிக்குள் நுழைவதற்கு முன்பு அருகிலிருந்த மற்றொரு விடுதியிலிருந்து ஒரு ஐபேட் மற்றும் ஐநூறு ரூபாயை திருடியுள்ளான். அந்த விடுதியின் முன்பக்க கதவு திறந்திருந்ததால் பெஞ்சமின் உள்ளே நுழைந்து அறைகளை திறக்க முயன்றுள்ளார். ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணின் அறை மட்டுமே திறந்துள்ளது. திருடும் எண்ணத்தை கைவிட்டு அந்த பெண்ணை வலுக்கட்டாயமாக பாலியல் வன்கொடுமையும் செய்துள்ளான். மேலும் அவர் அலறாமல் இருக்க அவரது வாயையும் மூடியுள்ளான். கத்த முயற்சி செய்தால் கழுத்தை அறுத்து கொலை செய்து விடுவேன் எனவும், தன்னுடைய ஆசைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றாலும் கூட உன்னை கொன்றுவிடுவேன் எனவும் மிரட்டியிருக்கிறார். நீ கத்தினால் பிறர் வருவதற்குள் உன்னை கொன்றுவிட்டு வந்த வழியிலேயே நான் தப்பி ஓடுவேன் எனவும், தேவையில்லாமல் செத்து விடாதே எனவும் மிரட்டியிருக்கிறார். இதனால் பயந்து போன அந்த பெண் கத்தாமலும் இருந்திருக்கிறார். இதனை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட அந்த லாரி டிரைவரோ அந்த பெண்ணை பலமுறை பாலியல் வன்கொடுமையும் செய்திருக்கிறார். குற்றத்தை செய்த பிறகு பெஞ்சமின் அங்கிருந்து தப்பித்து அட்டின்கல் பகுதிக்கு சென்றிருக்கிறார். அங்கு ஒரு சர்வீஸ் சென்டருக்கு சென்றுள்ளார். தனது லாரியை சர்வீஸ் செய்ய அவசரப்படுத்தியதால் அங்குள்ள ஊழியர்களுடன் அவருக்கு வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இந்த வாக்குவாதம் தான் அவரை போலீசாரிடமே சிக்க வைத்திருக்கிறது. குற்றவாளியை கண்டறிய நூற்றுக்கணக்கான சிசிடிவி காட்சிகளை போலீசார் விசாரணை குழு ஆய்வு செய்தது. அந்த சர்வீஸ் சென்டரில் பதிவான காட்சிகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைந்தது. லாரியின் பதிவு எண்ணை அடையாளம் கண்ட பிறகு விசாரணை குழு மதுரை போலீஸை தொடர்பு கொண்டது. மதுரை சென்றபோது அந்த லாரி சாலையோரம் நிறுத்தப்பட்டும் இருந்தது. பெஞ்சமினை தொடர்பு கொண்டு வாகனத்தை அப்புறப்படுத்தும்படியும் கூறியுள்ளனர். போலீஸை கண்டதுமே அவர் ஓட முயன்றுள்ளார். விசாரணை குழு உறுப்பினர்கள் அவரை ஒரு கிலோமீட்டருக்கு மேலாக துரத்திச் சென்று பிடித்துள்ளனர். இந்த வழக்கில் கைரேகைகள், விந்து மாதிரிகளின் டிஎன்ஏ, டவர் இருப்பிடம் போன்ற ஆதாரங்கள் முக்கியமாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அண்டிங்கல் நீதிமன்றத்தில் பெஞ்சமினை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலிலும் வைத்துள்ளது.
மேலும் அவர் சரக்கேற்றி கொண்டு பிற பகுதிகளுக்கு செல்லும் போதெல்லாம் சாலையோரங்களில் தூங்கக்கூடிய பெண்களையும் அவர் பாலியல் பலாத்காரம் செய்து வந்ததும், ஆனால் அவர்கள் புகாரளிக்காமல் இருந்ததால் இவர் தப்பித்து வந்திருக்கிறார் என்பதும் போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவமானது பெண்கள் தங்கும் விடுதிகளின் பாதுகாப்பு குறித்து மீண்டும் ஒரு முறை கேள்வியை எழுப்பியுள்ளது. இது போன்ற குற்றங்கள் நடக்காமல் தடுக்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது வலுத்துள்ளது. பெண்கள் தங்குமிடங்களில் கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் தற்போது எழுந்துள்ளது.